இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பென்சில் பாக்ஸை தான் அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். இது ஃப்ளிப்கார்ட்லேருந்து தாங்க வாங்கியிருக்கேன். ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆக போகிறதுனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க pencil box வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து வாங்கிட்டேங்க. சரி ஓகே, இது என்ன pencil box அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, ஒரு சூப்பரான பென்சில் பாக்ஸுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரேட்டிங்ஸ்லாம் நல்லா கொடுத்துருந்தனால வந்து வாங்கியிருந்தேங்க. இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆர்மி இந்த ட்ரெஸ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போட்டு வந்து தந்திருக்காங்க. இதை வந்து எடுத்துக்கலாம். நல்லா புதுசாக சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து இதில் செஞ்சுருக்காங்கங்க. நல்லா துணி வந்து தார்பாய் மாதிரி உள்ள துணியில் வந்து நல்லா செஞ்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு குவாலிட்டியாக வந்துருக்கு. இதில் வந்து என்ன வருதுன்னா இது கார் தான். இது வந்து ஒரு நல்லா ஒரு பார்க்குறதுக்கு வந்து அது கார் வந்து இருக்கிற மாதிரி வந்துருக்கும். இது வந்து ஒரு பவுச் மாதிரினே சொல்லலாங்க. நல்லா வந்து நல்லா ரப்படியே வந்து அடிக்கலாம். ஒரு பேக் இது மாதிரியே இருக்கும். pencil box யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த குவாலிட்டி நல்லா இருக்குது. சரி ஓகே, இதில் வந்து ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜிப்பை வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா உள்ளக்க எல்லாமே பஞ்சு தான் வச்சுருக்காங்க. எதுக்காகனா கார் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் எடுத்துடலாம். ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து அந்த கார் மாதிரி இதுக்கு கொண்டு வரதுக்காக வந்து வச்சுருக்காங்க. சரி ஓகே, இதையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம வந்து பென்சில்ஸு இந்த மாதிரி எதுனாலும் வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதில் வந்து ஜஸ்ட் வந்து இந்த இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அளவு வருதா. ஸோ இதில் வந்து அப்படியே பென்சில்ஸு எது நிறைய இதை வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். pencil box மாதிரி கொஞ்சம் அதிகமாக வச்சோம் அப்படின்னா அது வந்து நம்மளால் வந்து க்ளோஸ் பண்ண முடியாதுல்ல, அது வந்து இந்த மாதிரி பிரச்சனை வராது இதில். அது போக இங்கே பாருங்களேன், நம்மளுக்கு ஏதாவது மூவ்மெண்ட் ஆகாமல் இருக்கக்கூடாது அப்படின்னா இங்கே வந்து ஒரு சின்ன பைய தந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பைய இதில் நான் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இப்படி வந்து போட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து கரெக்டாக வந்து அந்த பென்சில்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்கெட்சு இந்த இதெல்லாம் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே அடுக்கி வச்சுக்கலாம். அது போக நிறையா திங்ஸை வந்து இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். அது போக மெட்டீரியல் இதில் குவாலிட்டியே பிடிச்சது மெட்டீரியல் குவாலிட்டிங்க. எவ்வளோ இழுத்தாலும் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. செமையாக வந்து தந்திருக்காங்க. என்னோடய பர்சனல் யூஸுக்கு தான் வந்து இதை யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து இருக்கா. அதுக்கடுத்து மேலே வந்து இந்த இதில் வந்து நம்ம ரப்பர் ஷார்ப்னர் இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து போட்டு வச்சுக்கலாம். போட்டு இதையும் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு செமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நிறைய திங்ஸ் வந்து வச்சுக்கலாம். சரி ஓகே, கொஞ்சம் திங்ஸ்னால் வச்சுட்டு நம்ம வந்து பார்க்கலாம் எந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் திங்ஸ்னால் வந்து போட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் நிறைய திங்ஸே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி ஓகே, இதை ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணி இந்த பென்சில் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். அதாவது ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து வச்சோம் அப்படின்னா அது வந்து விழுகாமல் வந்து இருக்குங்க. ஏன்னா இது வந்து பவுச்சுனால வந்து அங்கே இங்கே இதாகும்ல. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இதை வந்து இந்த மாதிரி வந்து தந்திருக்காங்க. அது போக லெட்டு இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் வந்து சைடு இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். அது போக இந்த மாதிரி பெரிய திங்ஸ் வந்து இது வந்து நம்ம வந்து ஸ்பைடர்மேன் பேனா அது. ஸோ அதுக்கடுத்து இது பென்டன் பேனா. இதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், நல்லாயிருக்கும் இது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இங்கே வந்து வச்சிடலாம். அது போக இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டைலஸ் பென் மாதிரி உள்ளது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி வந்து போட்டலாம். மார்க்கரு அதுக்கடுத்து வந்து இந்த பென்சில் இது இந்த இது. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், இவ்வளவு போட்டிருக்கேன், இன்னும் வந்து எவ்வளவோ இடம் இருக்குங்க. ஏன்னா இது வந்து நல்லா இது அது போக நல்லா போட்டோம்னா கார் மாதிரியே வந்துடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போடலாம். இப்போ வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அது போக இந்த இடத்துல வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து சின்ன சின்ன இந்த மாதிரி வந்து ரப்பரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே நிறையா போட்டுக்கலாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி. இந்த ஜிப்போட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது. எங்கனாலும் இப்படி கொண்டு போய் நல்லா யூஸ் பண்ணலாம், ரப்படி அடிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தச்சு வந்து வச்சுருக்காங்கங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வைக்கலாம். இதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சரி ஓகே, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது திடீர்னு பார்க்கும்போது ஷூ மாதிரி இருக்குது, அதுக்கடுத்து நல்லா பார்த்தா கார் மாதிரி வந்து இருக்குங்க. இது கார் தான் ஆக்சுவலாக. சரி ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதுக்காகனா இதோட குவாலிட்டி தான். இதை வந்து நல்லா வந்து தச்சு வந்துருக்கா, ஸோ நல்லா வந்துருக்குங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வவுச் மாதிரி வந்து வச்சுக்கலாம் நல்லா. ஸோ ரொம்ப நாளைக்கும் அதாட்டம் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு. ஸோ வாங்கினது. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னென்ன மாதிரி பென்சில் பாக்ஸ்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள். ஏதாவது வேறு ஏதாவது நான் அன்பாக்ஸ் வந்து பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதையும் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதையும் வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.